நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழகத்தில் தற்பொழுது அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நாளை முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையானது உட்பகுதிகளில் வெகுவாக அதிகரிக்க தொடங்கும், மெல்ல மெல்ல அதிகரிக்க தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி கூட நாம் சொல்லலாம். சில மணி நேரங்களுக்கு முன்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும் நான் உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் பூந்தமல்லி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட அம்பத்தூர் மற்றும் தாம்பரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்களானது திரண்டு காணப்பட்டு கொண்டிருந்தது. அந்த நிலையை உங்களுக்கு விளக்கி இருந்தேன். அது மட்டுமல்லாது குன்றத்தூர் மாதிரியான இடங்களில் கூட ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். நீங்கள் யாராவது குன்றத்தூர், பூந்தமல்லி மாதிரியான இடங்களில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் சில மணி நேரங்களுக்கு முன்பு உங்களது பகுதியில் மழை பதிவானதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியின் வாயிலாக பகிர்ந்து கொள்ளுங்க. இவை போக குரோம்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகி வந்தது. நேற்றை போன்றே அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். நேற்றைய மழை அளவுகள் அந்த மழை மாநிலம் இடம்பெறலை. இது சகஜம்தான். ஏன்னா மழை ஓரளவிற்கு பரவலாக பதிவாகாத வரையில அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் அந்த மழையானது பதிவாகிறது. குரோம்பேட்டையிலேயே பார்த்தீங்கன்னா சில இடங்களில், நான் இப்போ நெமிலிச்சேரியிலேருந்து வரேன், நெமிலிச்சேரி பகுதிகளில் பெரிய அளவில் மழை பதிவாகலை, மழையே பதிவாகலைன்னு சொல்லலாம் நான் அந்த பகுதியில் இருந்த வரைக்கும். அதன் பிறகு நான் அங்கே இருந்து என்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு என்னுடைய வீட்டை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது சாலைகள் நினைந்திருப்பதை இந்த SBI colony மாதிரியான இடங்களில், சிட்டலைப்பாக்கத்தின் சில இடங்களில், ஏன் MIT flyover இருக்குல்ல, அங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாலை நனைந்திருந்ததை பார்க்க முடிந்தது. ஸோ அங்கெல்லாம் மழையானது பதிவாகி இருக்கக்கூடும். நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. அதனால தான் பார்த்தீங்கன்னா மழை மாநில பெரும்பாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகக்கூடிய மழை சில வகை மழை தெரியாமலேயே போய்விடுகிறது. ஏன்னா ஒரு பரவலான மழையாக அது பதிவாகலை. மழை மானி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் மழை பதிவானால்தான் அது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு ஒரு 15 நிமிடம் மழை பதிவாகி இருக்கும். அதன் பிறகு வெயில் அடித்தது, அதை மறுக்க முடியாது. இன்றைக்கும் அப்படிதான், அந்த ஒரு மழையானது சில நிமிடம் பதிவாகி இருக்கிறது. பட் அந்த மழை அளவுகள் நமக்கு தெரிய வராமலேயே போய்விடுகிறது அப்படிங்கிறது தான் இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இவைகள் மட்டுமல்லாத அந்த நேரத்தில் மறைமலை நகர அருகில் கூட மழை மேகங்கள் இருந்தது. அதே போல் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாயனார் கோயில், பரமக்குடி அதற்கு நெருக்கத்துலலாம் கூட மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாகவே பதிவாகி வந்தது. ஸோ நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி சுற்று வட்டார பகுதியில் 45 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் 40 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்று அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களை பொறுத்தவரையில் பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதனால் பெங்களூர் கோலார் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். பெங்களூர் ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் திடீரென வானம் இருட்டி கொண்டு இடியுடன் கூடிய மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் ஆல்ரெடி மழையானது பதிவாகிவிட்டது. நாளைக்கு பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா நாளைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில். எதனால் நான் சொல்கிறேன்னா, எல்லா இடங்களிலும் இந்த மழையானது பதிவாக போகிறது கிடையாது. இப்போ கடல் காற்றின் சாதகத்தன்மை எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து சில இடங்களில் பதிவாகலாம், சில இடங்களில் பதிவாகாமல் போகலாம். ஸோ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அங்குமிங்குமாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். இது போக நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில், அதாவது நம்ம கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் மாவட்டத்தின் சில இடங்களை தவிர்த்து தருமபுரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஓடப்பட்டி மாதிரியான இடங்களில், கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஒகேனக்கல், பெண்ணாகரம் அருகில் கூட திடீரென மழையானது பதிவாகலாம். இவை போக அரூர் அருகில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இவை தவிர்த்து நம்ம கொடிக்குளம் மற்றும் காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு பகுதிகள்னு சொல்லலாம், ஆவுடையார் கோயில் அருகில் அதற்கு நெருக்கத்தில் தேவக்கோட்டை மற்றும் ஆவுடையார் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் திடீரென மழை பதிவானால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. தென் உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். மதுரை மாதிரியான மாவட்டத்தை தான் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். மதுரை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதே போல் கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. இவைகள் அனைத்தும் ஒரு புறம் இருக்க, திருச்சி மணப்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில் இரவு நேரத்தில் திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிட மழை பதிவானால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது, மகிழ்ச்சி கொள்ளுங்கள். நாளைக்கு கண்டிஷன்ஸ் இன்னும் பெட்டராகும். நாளைக்கு வந்து மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு, தென் உள் மாவட்டங்களுக்கு, கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளுக்கு பலத்த இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் சில இடங்களில் இருக்கிறது. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் நாளை வந்து நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு வந்து நிச்சயமாக இருக்கிறது. அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. சேலம் மாவட்ட பகுதிகளுக்கும் நாளைக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். இப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை பகிர்ந்து கொண்டு விட்டு அதன் பிறகு உங்களுடைய கருத்துரை பகுதி கேள்விகளுக்கான விளக்கங்களை வழங்குறேன். கள்ளிக்குடியில் 45 மில்லிமீட்டர், திருக்கோயிலூரில் 40 மில்லிமீட்டர் நம்ம ஏற்கனவே பார்த்து விட்டோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வேங்கூர் 38 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் 36 மில்லிமீட்டர். நேற்று அங்கே மழை பதிவானது இல்லையா நாகப்பட்டினம் காரைக்கால் பகுதிகளில், அதுதான் காரைக்காலில் 9 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல்கள் கிடைத்தது. அதே போல் கரியா கோயில் அணை சேலம் மாவட்டம் 31 மில்லிமீட்டர், மணலூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் 26 மில்லிமீட்டர், திருமங்கலம் மதுரை மாவட்டம் 18 மில்லிமீட்டர், பெரம்பலூர் நகரப்பகுதி பெரம்பலூர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், மரண்டள்ளி, இதை சில பேர் வந்து சொல்கிறீங்க மரண்ட அள்ளி, அது கரெக்டாக நீங்கள் வந்து கருத்துரை பகுதியில் சொல்லுங்கள், நான் வந்து நினைவில் நிறுத்திக்கிறேன். ஸோ மரண்டள்ளி தருமபுரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், மரண்டஹள்ளி அப்படின்னு சொல்லணும் போல், மரண்டஹள்ளி தருமபுரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், பேரையூர் மதுரை மாவட்டம் 16 மில்லிமீட்டர், சுரங்குடி தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதி அங்கே 10 மில்லிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் 7 மில்லிமீட்டர், அரூர் தருமபுரி மாவட்டம் 6 மில்லிமீட்டர், வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் 5 மில்லிமீட்டர், ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் 5 மில்லிமீட்டர், மதுரை விமான நிலையம் மதுரை மாவட்டம் 5 மில்லிமீட்டர். ஸோ அவ்வளோதான் கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் எந்த மாதிரியான கேள்விகளை முன்வைத்திருக்கீங்க அப்படிங்கிறத படித்து உங்களுக்கு விளக்கங்கள் வழங்குறேன். TN 420 allrounder 2 Gangavalli good rain கிடைக்குமா? 12க்கு அப்புறம் கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் காத்திருக்கலாம். ஸோ கிழக்கு பகுதிகள், அதாவது நம்ம சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்ட பகுதிகள், கொல்லிமலை அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் 12ஆம் தேதி மற்றும் அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் ஒரு பெட்டரான மழை கிடைக்கும் சில நாட்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நான் நன்றாக இருக்கிறேன், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டே இருங்கள். அதுக்கப்புறம் மதன் சிங் அப்படிங்கிற நண்பர் வந்து மானாமதுரையில் 60 நாட்களுக்கு பிறகு இன்று மழை மிதமான மழை பெய்தது சார், மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறார். நன்றி நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. மழை அளவுகள் பட்டியலில் நம்ம பெரிய லெவலில் அதை பார்க்க முடியல, அது ரிஃப்ளெக்ட் ஆகலை. இது இப்படி தான் இருக்கும், அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சில இடங்களில் பதிவாகும், அதற்கு நெருக்கத்திலே இருக்கக்கூடிய சில இடங்களில் பதிவாகாது. ஸோ அந்த வகையில் எனிவே மானாமதுரையில் மழை பதிவானது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களிலும் அவ்வப்பொழுது மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதுக்கப்புறம் பாபுராவ் RPFSI அப்படிங்கிறவங்க வந்து how is coming rain for Gudiyatham area. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் குடியாத்தத்திற்கு மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்கள் வந்து கண்டிஷன்ஸ் இன்னும் ஃபேவரபிள் ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். 12ஆம் தேதி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் உட்பகுதிகளில். அதன் பிறகு வடமேற்கு உள் மாவட்டங்களில், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், தமிழக வடக்கு மாவட்டங்களில் மழையானது தீவிரமடையலாம். அந்த காலகட்டத்தில் வேலூர், திருவள்ளூர் மாதிரியான மாவட்டங்கள், ராணிப்பேட்டை கண்டிப்பாக வந்து பெனிஃபிட் அடையும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம் அடுத்து வரக்கூடிய வாரத்தில். அதுக்கப்புறம் வெற்றிவேல் அவர் சொல்லியிருக்காரு, சவுத் வெஸ்ட் மான்சூன் ஸ்டார்ட் ஆச்சுன்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ரெயின் டிக்ரீஸ் ஆகிருமா ப்ரோ? அப்படி இல்லை bro, south west monsoon start ஆனிச்சுன்னா south west monsoon ஆக்டிவாக இருக்கக்கூடிய தருணத்தில் தமிழகம் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா மழை அளவுகள் என்பது எக்ஸப்ட் அதில் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன், அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களை தவிர்த்து, மேற்கு மாவட்டங்களை தவிர்த்து தமிழக உட்பகுதிகளிலும் வடகடலோர மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்களில் மழையானது குறைந்திருக்கும். தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் இது பொருந்தும். குறிப்பாக அதில் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை மட்டும் நம்ம எலிமினேட் பண்ணிட்டோம்னா தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளுக்கும் அது பொருந்தும். குறிப்பாக அதுலேயே ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளுக்கு இது சாலிடாக பொருந்தும். அந்த காலகட்டத்தில் அந்த இடங்கள்லாம் மழை பதிவாகுவதே அரிது. ஆனால் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் உருவாகும் மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் குறைந்து இருக்கக்கூடிய தருணத்தில். சில நேரங்களில் எனக்கு தெரிந்து நான் பார்த்த விஷயங்களை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 10 ஆண்டுகளாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் தொடர்ச்சியாக அந்த மழை மேகங்களினுடைய நகர்வுகள், அந்த ரேடார் இமேஜஸை நான் ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கேன். சில நாட்கள் விடிய விடிய அந்த ஒரு மாதிரியாக ஒரு தூறல் மழை, சாரல் மழை மாதிரி, அதாவது முதல்ல ஒரு வலுவான மழை பதிவாகிடும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் மழை மேகங்கள் வலு இழக்காமலேயே அந்த சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி மாதிரியான பகுதிகளெல்லாம் பதிவாகி வந்ததெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கிறேன். ஸோ வெப்பச்சலன மழையானது தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பின்னரும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு பதிவாகும். ஆனால் எல்லா நாளும் பதிவாகாது, அதையும் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ மழை வந்து பதிவாகாமல்லாம் இருக்காது, நிச்சயமாக பதிவாகும் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்திலும். ஆனால் தென்மேற்கு பருவமழை நேரடியான பலனை வழங்காதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். நேரடியான பலன்னா அந்த மேற்கு திசை காற்றால் டைரக்டாக பெனிஃபிட் அடையாது. பட் வெப்பச்சலன மழை நிச்சயம் பதிவாகும். விநாயகர் மூர்த்தி, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் கடந்த 2 வாரமாக மழை இல்லை. இந்த பகுதியில் மழை வாய்ப்பு எப்போது நண்பரே? நன்றி, வணக்கம். நாளை முதல் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். நாளை முதல் அந்த பகுதிகளுக்கு கண்டிஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ நாளைக்கு இல்லைன்னா நாளானைக்கு, ஸோ எப்படியும் அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்குள்ளாக நீங்கள் மழையை எதிர்பார்க்கலாம். அதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கியிருக்கிறேன். நிகழ்நேர தகவல்கள் அதை நான் சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நிகழ்நேரத்தில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. ஸோ அதையும் சொல்லிடுவோம். அதில் மட்டும் என்னத்தை குறைய வச்சுட்டு இவை தவிர்த்து நம்ம நிறைய விஷயங்கள் இங்கே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நம்ம சென்னை அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவானது தொடர்பாக இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு அருகில் திருமலா தேவஸ்தானத்தில் மழை மேகங்கள்லாம் பதிவாகி கொண்டு தானே இருக்கிறது. அதே போல் நம்ம வடமேற்கு உள் மாவட்டங்கள்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதற்கு நெருக்கத்தில் மழை மேகங்கள் திரள தொடங்கி இருக்கிறது. குப்பம் அருகில் மழை மேகங்கள் இருக்கிறது. சிக்கபல்லபூர் இது வந்து பெங்களூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அதனுடைய புறநகர் பகுதி. புறநகர்னு சொல்கிறத விட பெங்களூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் மழை மேகங்கள் பரவலாக இருக்குது. ஆப்வியஸ்லி தேவனஹள்ளியிலலாம் கூட மழையானது பதிவாகும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா பெங்களூர் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பகிர்ந்துருக்கிறோம். அண்ட் ஓசூருக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். இவைகள் மட்டுமல்லாது குப்பத்திற்கு வடக்கிலும் மழை மேகங்கள் தென்படுகிறது, கோலார் குப்பம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் ஓடுகாத்தூர் அருகில் இது ஜவ்வாது மலை பகுதி. ஸோ ஜவ்வாது மலையில் போலூர் மற்றும் ஓடு காத்தூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் பட்டறைக்காடு வனப்பகுதிகள் இருக்கு இல்லையா, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகள், அதற்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் உதகமண்டலத்திற்கு கிழக்கிலும் மேற்கிலும் மழை மேகங்கள் இருக்குது. இது வந்து ஆப்வியஸ்லி நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளுக்கு பலன் வழங்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளுக்கு மழை பதிவாகும். பிற இடங்கள்ங்கிறது நான் சொன்னது தான் காணொலியில். அது நம்ம மீண்டும் மீண்டும் அதையே போய் நோண்டிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுலேருந்து வெளியே வந்துடலாம். ஏன்னா நம்ம நாளைக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இன்னுமே நிறைய விஷயங்கள் இருக்குது. நாளைக்கு ஓரளவிற்கு மழை கிடைக்கும். நாளை மறுநாள்லாம் இன்னுமுமே மழையின் தீவிரத்தன்மையானது அதிகரிக்கும். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாக இருக்கக்கூடிய வெப்பச்சலன மழையை நீங்கள் அனுபவிக்க தயாராகுங்கள். அவ்வளோதான் தோழர்களே. அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.